திடீர்னு ஓட்ட போட்டி வச்சாங்க. அந்த ஊரில் ஓட்ட போட்டி, யார் நிலாவை தொட்டுட்டு வரணும் அப்படின்னு ஓட்ட போட்டி. சரி அப்படின்னு உடனே எல்லாரும் ஆகாயத்தில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகாயத்தில் ஓடி ஒருத்தர்லாம் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இங்கேருந்து நிலா மேகத்துக்கு ஒரு மேகத்தில் கால் வச்சு இன்னொரு மேகத்துக்கு ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஜம்ப் பண்ணி மேலே ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஆகாயத்தில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. யார் பிடிக்க போகிறாங்கன்னே தெரில. அந்த நிலாவை ஃபர்ஸ்ட் யார் தொட போகிறாங்கன்னே தெரில. கடைசியில் பார்த்தா அப்படியே கரு மேகங்கள்லாம் சூழ்ந்துருச்சு. நிலா எங்கே இருக்குன்னே தெரியாமல் போச்சு. ஒரே இருட்டாக வேற ஆகிப்போச்சு. பயங்கர மழை வேற நனைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் மழையில நனைய ஆரம்பிச்சிட்டாங்க. மின்னல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சா. ஆஹா, நம்ம வந்து இந்த போட்டியை ஒத்தி வச்சிடணும், மின்னல் வேற அடிக்குது, மின்னல் வேற வருது, அப்புறம் இடி இடிக்குது, நம்ம அதில் மாட்டினோம்னா அவ்வளோதான், கரிய போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியை ஒத்தி வச்சுட்டு எல்லாரும் கீழே வந்துட்டாங்க. இன்னொரு நாள் போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்படி தான் வந்து கதையை சொல்ல வேண்டும். இதான் கதை சொல்லுகிற கலை. நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை கற்பனை செய்ய வேண்டும். அப்படி என்றால் கதை சொல்வது இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எளிதானது. அதை எளிதாக்க வேண்டும். கலைகள் என்பது மக்களுக்காகத்தான். கலைகளுக்காக நாம் நம்மை கஷ்டப்படுத்திக்க கூடாது. ஈஸியாக நமக்காக கலை, அந்த கதை சொல்லுகிற கலை மற்றும் ஏனைய கலைகள் அனைத்தும் நமக்காக வளைந்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகில் உள்ள அத்தனை பேரும் கலைகளை பயன்படுத்துவார்கள், படைப்பு திறனை வெளிப்படுத்துவார்கள், தன்னம்பிக்கையை பெறுவார்கள், தன்னம்பிக்கை பெறுவாங்க. அதுதான் வந்து கதை சொல்லுகிற கலையின் அடிப்படை நோக்கமாகும்.